Hi friends, welcome to Suba Kiru Lifestyle vlog. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து தியாமாட ஹேர் பேண்ட் கலெக்ஷன்ஸ்.
வாங்க, எங்களோட ஹேர் கலெக்ஷனை பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
தியா, ஆட்ட ஹேர் பேண்ட்ஸ் இதெல்லாம்?
அந்த.
யார் வாங்கி தந்தது பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மாவா வாங்கி தந்தவா?
அப்ப.
அப்போ சித்தி வாங்கி தரலையா?
சித்தி உழைப்பு வந்துட்டு.
ஆ, காட்டுவோம்மா உங்களோட ஹேர் பேண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. ம். இவ்வளவு ஹேர் பேண்ட்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட? சந்தோஷத்தை பாடுற பிள்ளை இந்த முகத்தில். காட்டுங்க பாப்பா, என்னென்ன ஹேர் பேண்ட்ஸ் இருக்குண்டு.
Hello friend.
இது எப்போ வாங்கினது?
நாளைக்கு.
நாளைக்கா? இது இப்போ தியாமா பிறந்திருக்கிற நேரம் வாங்கின ஹேர் பேண்ட். கைஸ், இது வந்து தியா குட்டி பிறந்து 41வது நாள் செய்கிற நேரம் வாங்கின அலஸ் பேண்ட். இப்பயும் காணும் என்ன தியாம்மா? மற்ற காட்டுங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
இது.
அதை கலத்திட்டு போடுங்க பாப்போம்.
இதையா?
தலையில் போட்டு கலத்திட்டு போட்டு காட்டுங்களேன், நல்லா இருக்கு, எப்படி இருக்குண்டு. உடைக்காம போடணும், உடைய போகுது. முன்னுக்கா போடுங்க. ம், இது எப்போ வாங்குனீங்க தியாம்மா?
கீழே சித்தி வாங்கி தந்தது.
இது வந்து தியாம்மாவுக்கு பிறந்திருக்கிற நேரம் 31 செய்கிறதுக்காக இந்த ஹேர் பேண்ட் வாங்கினது. இது இப்போ காணாது, வச்சிருக்கிறோம். கைஸ், இதெல்லாம் ஹேர் பேண்ட் தியாட. ஓ, இது எல்லாமே அவளோட சித்தி மாரும் அத்தை மாரும் எங்கேயாவது போயிட்டு வர நேரம் வாங்கி வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறது. இந்த ஹேர் பேண்ட்ஸ் எல்லாம் இப்போ காணாது. ஆனாலும் அக்கா இதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறா. இந்த எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுதான் அவளோட பிறந்த நேரம் வாங்கின ஹேர் பேண்ட்.
இது அவளோட கிருப்பித்தி வாங்கி கொடுத்த hair bands. தியாட அம்மா வாங்கி கொடுத்தவ, தியாட சித்தப்பாண்ட. இது தியாட அம்மா வாங்கி கொடுத்தது தியாட சித்தப்பாட கல்யாண வீட்டுக்கு. அவ தியாட சித்தப்பாட கல்யாண வீட்டுக்கு தியாம்மா ஒரு சாரி கட்டினவ. அந்த சாரிக்கு இந்த அரிஸ் பேண்ட் தான் போட்டிருந்தவ. கியூட்டா இருக்குது இந்த ஹேர் பேண்ட். தியாம்மா போட்டு காட்டுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதை கலட்டணும் தியாம்மா.
இது
அந்த தலையில போட்டுக்கோங்க ஏற்கனவே.
என்னது இதோ?
ஓ, இதை கலட்டிட்டு இதை போடுங்க.
எப்படி? இப்படியா?
ஓ, இப்படி போட்டு காதுக்குள்ள விடணும் அரிஸ் பேண்ட்.
இப்படியா?
ம். ஐ, கொஞ்சம் பின்னால் பின்னால் இழுத்து விடுங்க.
ஓகே அண்ணா.
ஓ, கியூட்டா இருக்குது. இது வந்து அவளோட அத்தை வாங்கி கொடுத்தது. இதுக்குள்ள எல்லாமே அவளோட அத்தையும் அவளோட சங்கீதா சித்தையும் வாங்கி கொடுத்த ஹேர் பேண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இது வந்து அவ தியாம தலையில போட்டிருக்கதா யார் வாங்கி தந்தது பிள்ளைக்கு?
அத்தை.
அதுவும் அத்தை தான் வாங்கி கொடுத்துருக்குறா. இது வந்து அவளோட சங்கீதா. இந்தாங்க, இதுவும் சங்கீதா சித்தி வாங்கி கொடுத்துருக்கா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். க்யூட்டா இருக்குது. இதா அவளோட அத்தை வாங்கி கொடுத்தது. எல்லாருமே இப்படி எங்கேயாவது போய் கடைகளில் ஏதாவது வாங்குற நேரம் தியாவுக்கு ஹேர் பேண்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு கொடுப்பினேன். இது வந்து அவங்களோட அம்மா வாங்கினது.
அடுத்தது என்ன பண்ணுவோம்?
இது வந்து ஒரு சாமத்திய வீட்டுக்கு முழுப்பாசட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஹேர் பேண்ட் வாங்கியிருந்தது. ஆலிஸ் பேண்ட் எப்படி இருக்குது? இதெல்லாம் தியா பிறந்து 2 வயசு அந்த டைமில் வாங்கினது. இது இன்னொரு ஆலிஸ் பேண்ட். இது அவங்களோட அம்மா வாங்கி கொடுத்தது.
அப்ப அதை காட்டி போட்டு இதை போட்டா?
ஓ, இது வந்து கலர் வேறு, ஆனால் டிசைன் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. கலர் நல்ல வடிவான க்யூட்டான கலர்ஸ்.
ஆ.
இதுதான் தியாண்ட ஹேருக்கு சரியான ஆலிஸ் பேண்ட். இதை பாருங்க கைஸ், இது எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல வடிவான ஹேர் பேண்ட் இது. இது வந்து தியாம்மா நேசரி போய் கொண்டிருக்கிற அதில் சந்தை வச்சவியல். அதில் வேற ஒரு ஸ்டூடெண்ட் கொண்டு வந்து இது விற்றது. அதில் அவங்களோட அத்தை வாங்கி கொடுத்தவ. நல்ல ஃப்ரொக்குகளுக்கெல்லாம் இது நல்லா இருக்கு.
நீ
நல்லா இருக்கு கைஸ் இது.
நானே இதை கொண்டு போகலாம் என்று டிசைட் பண்ணியிருக்கிறேன்.
ஆறு மாதிரி இருக்கு.
இந்த இது இன்னொரு ஹேர் பேண்ட், முத்து வச்ச மாதிரி, அதில் சின்ன சின்ன கல்லுகளும் வச்சிருக்குது. இதுவும் ஃப்ராக்குக்கு நல்லா இருக்கும். குழந்தை பிள்ளைகளுக்கு ஹேர் பேண்ட் இருந்தாலே நல்லா இருக்கும் தானே.
இதை போட்டா? இல்ல.
இது ஒரு முயல் குட்டி மாதிரி. இதெல்லாம் சும்மா போய் வரைக்குள்ள ரோட்டு கடைகளில் வாங்கினது. இதுதான் தியாட கிளிப் கலெக்ஷன்ஸ். கிளிப்ஸ் பெருசாக இல்லை, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. அவள் கிளிப்ஸுகள் குத்துறது குறைவு. அவள் ஹேர் பேண்ட்ஸ் தான் போடுவாள் மேடம். ஆ தியா, கிளிப் கூட நல்லா தான் இருக்குது தியாவுக்கு. இதுதான் எங்கள் தியா குட்டின்ற தலைமுடி. சிரிச்சு விடுங்க தியா அம்மா. என்னென்னு சிரிக்கிறது? கையை வச்சுக்கொண்டு சிரிப்பீங்க இப்படி. ஐ, க்யூட்டாக இருக்குது இந்த செல்லம். Video pidichirundha like pannunga, subscribe pannunga. Thank you guys.